இன்னைக்கு மலையாள படங்களுக்கான வரவேற்பு நம்ம ஊர்ல ரொம்ப நல்லா இருக்குண்ணே. மஞ்சுமல் பாய்ஸ் இன்னும் ஓடிட்டு இருக்கு, ஆவேசம்க்கு ஃபுல்லா இருக்கு அப்படிங்கிறாங்க.
எனக்கு பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருக்கிறது மலையாள சூழல், மலையாள சினிமாக்களை விட மலையாள சினிமா சூழல்.
குரங்கு பெடலுக்கு ஏதாவது ஒரு வேல்யூ ஆட் பண்ணியிருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைச்சீங்களா? இல்ல அதெல்லாம் வேணாம்ப்பா என் கதை பேசுண்டான்னு நம்புறீங்க?
இல்லை இல்லை கதை பேசும் அப்படின்றது இல்லை. Kurangu pedal பட்ஜெட்டாகவே சின்ன படம் தான் ஆரம்பிக்கிறப்ப.
ம். ஒரு எழுத்தை படைப்பாக்குறதுல இருக்கிற சாதக பாதகங்கள் என்ன?
இங்கே எழுத்தாளருக்கும் சினிமாக்காரர்களுக்குமான உறவில் வந்து இன்னும் ஒரு சுமூகம் இன்னுமே நிலவலை.
ம்.
எழுத்தில் இருக்கிறத அடாப்ட் பண்ணிக்க தான் முடியுமே ஒழிய அதை அப்படியே சினிமாவுக்கு கன்வெர்ட் பண்ணுறதுங்கிறதுக்கான அது மெயின் ஸ்ட்ரீம் சினிமாவில் சாத்தியம் இல்லை.
ம். காதல்னு ஒரு படம் பார்க்குறேன். மம்முட்டிங்கிற ஒரு பெரிய ஸ்டார் சின்ன படத்துல நடிக்கிறார். தமிழ் சினிமாவில் அது இல்லையோ அப்படிங்கிற ஒரு கேள்வி.
காதல் படத்தை வந்து அங்கே எவ்வளோ பேர் அக்செப்ட் பண்ணி பார்க்குறதுக்கு தயாராக இருந்தாங்கங்கிறதுல இருந்து தான் அவர் அந்த மாதிரி படம் நடிக்கிறதுக்கு தயாராக இருந்தாருங்கிறதும் இருக்குது.
ம். சிறுவர்களுக்கான குழந்தைகளுக்கான படைப்புங்கிறது அதோடைய தேவைங்கிறது என்னவா இருக்கு?
மல்டிபிள் நரேட்டிவ்ஸ் பில்ட் பண்ணுறோம். ஒற்றை உண்மைன்னு ஒன்று கிடையாது. நீங்கள் குழந்தை பருவத்திலேயே அந்த ஒற்றை உண்மை ஒன்று கிடையாது. அதுக்கு மல்டிபிள் பர்ஸ்பெக்டிவ் இருக்குது கதைகளை. ஏன்னா அவங்களுக்கு இயல்பாகவே அந்த தன்மை இருக்குது.
இன்னைக்கு மலையாள படங்களுக்கான வரவேற்பு நம்ம ஊர்ல ரொம்ப நல்லா இருக்குண்ணே. நேற்று நான் திரையரங்கில் போய் விசாரிக்கிறேன். நான் பார்த்த திரையரங்கில் என்னென்ன படங்கள் போயிட்டு இருக்கு அப்படின்னா, அரண்மனை ஃபோர் நல்லா போயிட்டு இருக்கு, மஞ்சுமல் பாய்ஸ் இன்னும் ஓடிட்டு இருக்கு, ஆவேசம்க்கு ஃபுல்லா இருக்கு அப்படிங்கிறாங்க. பல ஆஹ் அந்த படம் அந்த தியேட்டர்ல அது ஓடலை.
வருஷங்களுக்கு சேஷம் விட்டீங்க.
தமிழ் சினிமால இந்த மாதிரியான ஒரு சின்ன கதையை எடுத்துட்டு வந்து வைக்கும்போது ஒரு சின்ன படத்தை பார்க்கறதுக்கு நம்ம ஆட்கள் விரும்புறாங்க. அதே தமிழ்ல பண்ணும்போது ஒரு அவேர்னஸ் இல்லையோ நம்ம ஆட்களுக்கு அப்படிங்கிற எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. நீங்க அதை பத்தி யோசிச்சதுண்டா?
முதல்ல வந்து இந்த மலையாள படம் விஷயத்தை நம்ம பேசிக்கணும். அவேர்னஸுக்கு பின்னாடி வருவோம். முதல்ல எனக்கு நான் இப்போ ப பண்ணிட்டு இருக்கிற படங்கள், நான் பண்ண விரும்புகிற படங்களுக்கான பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருந்தது இருக்கிறது வந்து எனக்கு ட்ரிவாண்ட்ரம் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் ஐஎஃப்எஃப்கே.
ஓ
நான் வந்து கோயம்புத்தூரில் தான் படித்தது, கோயம்புத்தூரில் தான் இருக்கேன்.
ம்
அதனால் நான் எனக்கு பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருக்கிறது மலையாள சூழல், மலையாள சினிமாக்களை விட மலையாள சினிமா சூழல், உலக சினிமாக்களை அவங்க எப்படி பார்க்குறாங்க, அதை எப்படி பரவலாக கொண்டு போய் சேர்க்குறாங்க, சின்ன சின்ன ஊர்களில் கூட ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸ் எப்படி கண்டக்ட் பண்ணுறாங்க.
ம் ம்
ஒரு சின்ன டவுனு, சித்தூர்னு ஒரு சின்ன டவுனு, அந்த டவுனில் வந்து ரெண்டு தேட்டர் இருக்குது. ரெண்டு தேட்டர், ரெண்டும் கவர்மெண்ட்டோட தேட்டர், கைரளி ஸ்ரீன்னு.
ஓ
அவங்க பதினாலு வருஷமாக இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் நடத்துகிறாங்க.
ஓ
பாலக்காடு மாவட்டத்தில், பாலக்காடு தான் தலைநகரம், அதை விட சின்ன ஊர்.
ம் ம்
பாலக்காடுங்கிறது வந்து கோயம்புத்தூரில் நாலுல இல்லாட்டி ஆறுல ஒரு பங்கு இருக்கக்கூடிய நகரம், அதை விட சின்ன ஊர்.
ம்.
அங்கே வந்து ஒரு பதினாலு வருஷமாக film festival, international film festival நடக்கிறாங்க நடத்துகிறாங்க. எல்லா பிரபல ஃபில்ம் மேக்கர்ஸும் அங்கே வர்றாங்க. நிறைய மலையாள படங்களோட ப்ரீமியர் வந்து அந்த ஃபெஸ்டிவலில் நடக்குது. அப்படி நான் சொல்ல சித்தூரில் எப்படி நடக்குதுன்னா நீங்கள் நினச்சிங்க, காலிக்கட்டில் எப்படி இருக்கும், எர்ணாகுளத்தில் எப்படி இருக்கும், திருச்சூரில் எப்படி இருக்கும், திருவேண்டரத்தில் எப்படி இருக்கும்.
கொச்சியில எப்படி இருக்கும்?
இவ் அப்போ அங்கே ஒரு கல்ச்சர் இருக்குல்ல, அந்த கல்ச்சரோட விளைவு தான் அவங்களோட படங்கள்.
ம்.
நம்ம அந்த கல்ச்சர் பின்னணி வந்து நமக்கு கிடையாது.
ம்ஹ்ம்.
ஆனால் இன்னைக்கு வந்து இந்த நாலு மாசமா மலையாள படங்கள் வந்து தமிழ் பாக்ஸ் ஆஃபீஸை வந்து டாமினேட் பண்ணுது.
ஆமா.
அதனால நம்ம எல்லாரும் வந்து நமக்கெல்லாம் ஐயா தமிழ் சினிமா எப்படி இல்லையே அப்படின்றோம். பல வருஷமா பல வருஷமானா பல வருஷமா நான் சொல்லுது சில பல பத்து வருஷங்களாவே தமிழ் சினிமா அவங்களோட பாக்ஸ் ஆஃபீஸை டாமினேட் பண்ணிட்டு தான் இருக்கு.
ம். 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 அது வந்து கமல் சார், ரஜினி சார் காலத்துல இருந்தே.
ஆமாம் ஆமாம், அது வந்து டாமினேட் பண்ணிட்டு தான் இல்லை, எம்ஜிஆர் சிவாஜி சார் காலத்துல இருந்தே நான் சொல்றேன் டாமினேட் பண்ணிட்டு தான் இருக்கு.
ம். ஆமா.
ஆனால் அவங்க அதை அப்படி பார்க்கல. சுவாரஸ்யமான இன்ட்ரெஸ்டிங்கான படங்கள் எந்த மொழியில வந்தாலும் அதை பார்க்குற, கேட்குற, அதை ரசிக்கிற தன்மையோடு அவங்க இருக்கிறாங்க. நம்ம மக்களும் அப்படி வளர்ந்துருக்கிறாங்கன்னு சந்தோஷப்படணும்.
ம்.
முதல் பாயிண்ட்.
ம். ம். ம்.
தமிழ் சினிமாவோட ஒவ்வொரு சினிமாவுக்கும் ஒரு பேசிக் ஒரு குணநலன்கள் இருக்கு.
ம். ம். ம்.
தமிழ் சினிமாவுக்கு வந்து சின்ன பிளாட் வந்து பத்தாது.
ம்.
நம்மளோட சாப்பாடு வந்து மசாலா சாப்பாடு, இலை நிறைய இருக்கணும்.
<laughs>
நீங்கள் வந்து வெறும் ஒரு சி சாப்பாடு மட்டும் வச்சிங்கனாவே அதிகபட்சம் ஒரு பிரியாணினா ஒரே ஒரு பிரியாணி சாப்பிடுவோம்.
ம். சோறு குழம்புன்னு எந்திரிக்கிற ஆட்கள் இல்ல. ம்.
அது கூட நமக்கு ஒரு கத்திரிக்காய் அந்த பக்கம் வேணும், வெங்காயம் வேணும், ஏதாவது சைடில் ஏதாவது ஒரு முட்டையாவது சேர்த்து வச்சோம்னா தான் சாப்பிடுவோம்.
சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்.
அதனால் நமக்கு வந்து சப்ளாட்ஸ் வந்து எப்போவுமே நம்மளோட திரைக்கதைகளில் வந்து தேவைப்படும்.
ம்ஹ்ம்.
நல்ல படம் இல்லை வந்து கமர்ஷியல் படம், நான் கமர்ஷியல் அப்படின்னு நான் சொல்ல, நீங்கள் சின்ன படம் எடுத்தாலும் பெரிய படம் எடுத்தாலும் சப்ளாட்டுகள் அடங்கக்கூடிய ஒரு அடர்த்தி வந்து நமக்கு நம்ம பார்வையாளர்களுக்கு எப்பவுமே தேவைப்படுது.
ம்ஹ்ம். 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 ம்ஹ்ம்.
நீங்கள் இப்போ கூட அங்கே ஒர்க் ஆகிட்டு இருக்கிற படங்கள் பார்த்தீங்கன்னா எது கதைகளுக்குமே தாண்டி ஒரு சப்ளாட் இருக்கும்.
ம்.
நீங்கள் மஞ்சுமால் பாய் பாய்ஸ் எடுத்தீங்கன்னா அது மஞ்சுமால் பாய்ஸ் மட்டும் கிடையாது, அந்த படத்தில் வர கதை இல்லை, அதுக்கு பின்னாடி குணாவோட சப்ளாட் இருக்குது.
குணா.
நீங்கள் அந்த சப் அந்த அடர்த்தி வந்து தமிழ் சினிமாவுக்கு இருந்தால் மட்டும்தான் இங்கே வந்து பரவலாக ரசிக்கப்படும்.
ம்ஹ்ம்.
இது வந்து நம்மளோட கல்ச்சர், நம்மளோட சினிமா கல்ச்சர் வந்து அப்படிதான் இருக்குது.
ம். ம்.
அதனால் நீங்கள் இன்னும் சின்ன பிளாட்ஸை எடுத்து அதை படமாக பண்ணணும் அப்படின்னு சொல்கிறது வந்து நம்ம பின்னோக்கி போகிறதுக்கான ஒரு வகை.
ஓ!
அதனால் அப்படி போகணும்னு அவசியம் இல்லை. ஏதோ ஒரு நாலு மாதம் நம்ம பாக்ஸ் ஆஃபீஸில் நம்ம படங்கள் ஓடலைங்கிறதுக்காக உடனே தமிழ் சினிமா அந்த இது சரியில்லை அது சரியில்லை, இதெல்லாம் நடக்க தான் செய்யும்.
ம்ஹ்ம்.
எல்லா துறைக்கும் வந்து ஒரு ஒரு சின்ன பின்னடைவு இருக்க தான் செய்யும்.
ம்ஹும்.
அந்த பின்னடைவை சரி செய்யறதுக்கு நம்ம யோசிக்கணுமே ஒழிய மொத்தமாக நம்ம பின்னாடி இருக்கிறோம்னு நினச்சிக்கூடாது. அது இதுதான் என்னோட இது.
மறுபடியும் எனக்கு இந்த ஒரு கேள்வி வருதுண்ணே, என்னமோ இந்த வணிக நோக்கத்தின் மேலே அதிகமாக ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கிறதுனாலே நான் மறுபடியும் இந்த கேள்விக்கு வரேன். காளி வெங்கட் அண்ணனை ஒரு முக்கிய கதாபாத்திரமாக அந்த படம் வச்சு நகருது. ரொம்ப நேர்த்தியான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்கிறாரு. இந்த படத்தில் நடிப்பு மட்டும் இல்லை, தறியும் கற்றுக்கிறாரு. என்னென்னமோ ஒரு அந்த மண்ணின் உள்ள ஒரு ஆதாரமான மனிதர் என்னெல்லாம் செய்வாரோ அது எல்லாத்தையும் செஞ்சிருந்தாரு. அது நேர்த்தி இருந்தது. ஆனாலும் கூட இன்னைக்கு வந்து இப்போ ஆவேசமே நான் பார்க்கும்போது அந்த ஆவேசம்ல ஃபகத் ஃபாசில் தவிர வேறு யாரேனும் நடித்திருந்தால் அந்த படம் இவ்வளோ பெருசாக போயிருப்பான்னு எனக்கு தெரியல. இப்போ கடைசி விவசாயிங்கிற ஒரு நல்ல படத்துக்கு விஜய் சேதுபதிங்கிற ஒரு வேல்யூ அங்கே தேவைப்படுது. கணாங்கிற ஒரு நல்ல படைப்புக்கு Siva Karthikeyan அப்படிங்கிற ஒருத்தர் வந்து அங்கே தேவைப்படுறாங்க. அது போல குரங்கு பெடலுக்கு ஏதாவது ஒரு வேல்யூ ஆட் பண்ணியிருந்தா நல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்களா? இல்லை அதெல்லாம் வேணாம்ப்பா என் கதை பேசுண்டான்னு நம்புறீங்க?
இல்லை இல்லை கதை பேசும் அப்படின்றது இல்லை. Kurangu pedal பட்ஜெட்டாகவே சின்ன படம் தான் ஆரம்பிக்கிறப்ப.
ம் ம்
அப்புறம் அது வெவ்வேறு வகையில் பெருசாயிருச்சு. அதுக்கு வந்து அவர் போதுமான ஸ்டாராக இருந்தார். ஒன்று நல்ல நடிகர், போதுமான ஒரு அந்த முகம் வந்து போதுமானதாக இருந்தது.
ம் நிச்சயமா. ம்
இன்னொன்று, இப்போ வந்து சிவ கனால சிவகார்த்திகேயனோ, கடைசி விவசாயியில் வந்து விஜய் சேதுபதியோ, அவங்கெல்லாம் சின்ன சின்ன ரோல் பண்ணி பண்ணனால தான் இதில் வந்து ரோல் பண்ண முடியாமல் இந்த படத்தை கொண்டு வர முடிஞ்சுது.
விஜய் சேதுபதி. ம்ஹும்.
இப்போ ஒரு சிவகார்த்திகேயனுக்கு அதில் நம்ம ரோல் பண்ணோம், அதுக்கு ஒரு விசிபிலிட்டி கிடச்சிச்சு. அப்போ நம்ம அடுத்தது ப்ரெசன்ட் பண்ணால் ஒரு படத்துக்கு விசிபிலிட்டி கிடைக்குன்ற நம்பிக்கை வந்து நம்ம நடித்து முழு முழு நீளமாக நடித்தா தான் ஒரு படம் வந்து போய் ரீச் ஆகும், ஒரு ஸ்டார் இருந்தால் தான் நடக்கும் அப்படின்ற நம்பிக்கையிலேருந்து ஒரு ஸ்டார் சப்போர்ட் பண்ணாவே நடக்குன்ற நம்பிக்கைக்கு வந்திருக்கு.
ம்
அது அது எல்லாம் தான் இதுக்கு பின்னணி. இன்றைக்கி வந்து இவ்வளோ நம்ம இதை வந்து செய்கிறதுக்கான தைரியம் கொடுத்துருக்கிறது. நாளைக்கு இதுவும் இல்லாமல் வெறும் கேமராவை மட்டும் தூக்கிட்டு போய் யார் இது வரைக்கும் கேமராவே பார்க்காத ஒரு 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 கூட்டத்தை வச்சுட்டு வந்து ஒரு படம் பண்ணனா அதுவும் நல்லா இருந்தால் போய் சேருங்கிற அடுத்த கட்ட முயற்சி வந்து செய்கிறதுக்கான பாசிபிலிட்டியாக தான் நான் பார்க்குறேன்.
ம்ஹும்.
இன்னொன்று, எப்பவுமே நம்மளோட படத்தோட மார்க்கெட் என்ன, நம்ம அதோட பட்ஜெட் என்ன, அந்த பட்ஜெட்டை காப்பாற்றுறதுக்கான மார்க்கெட்டுக்கான நடிகர்கள் இருந்தால் போதுங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும்.
ம்
அது அவங்க ரொம்ப சிறந்த நடிகர்களாக இருக்கும் பட்சத்தில் அவங்க மார்க்கெட் பெருசாக இருந்தாலும் நமக்கு ஒன்றும் இப்போ இப்போ நீங்களே யோசிச்சு பாருங்களேன், இந்த இடத்துல வந்து காளி வெங்கட் தவிர்த்து இன்னும் இன்னும் பெரிய பெரிய நடிகர்கள் யார் வரப்போ இந்த படத்தோட தன்மை குழந்தைகள்லேருந்து அவங்க மேலே நகர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது.
நிச்சயமா.
அப்போ பர்பஸ் வந்து உங்களுக்கு மிஸ் ஆகுதுல்ல.
ம்
எண்ட் ஆஃப் the எவ் எவ்வளவு பெரிய படம் பண்ணாலும் அந்த படத்தை ஏன் செய்கிறோங்கிறத வந்து அதுக்கு இடைஞ்சலாக வர்றதை முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துடணும். வேறு வழியே இல்லைன்னா காம்ப்ரமைஸ் பண்ணி, ஏன்னா படமாக வந்தே ஆகணும் அப்படிங்கிறப்ப நம்ம ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணி அதை அட்ஜஸ்ட் பண்ணுறோம், அது செய்வோம் கண்டிப்பாக. ஆனால் இப்போ வந்து தான் சேர்ந்துருச்சு, அப்போ அது நம்ம நினச்சது கரெக்டாக தான் இருக்குது. அப்போ அது அதுக்கு மேலே நம்ம ஏன் பெருசாக யோசிக்க வேண்டிய அவசியம் இருக்குது?
ம்ஹும். தமிழ் சினிமாவில் சிறுகதைகளை அல்லது நாவல்களை ஒரு எழுத்த படமாக்குவதில் இப்போ ட்ரெண்டில் அண்ட் வெற்றிமாறன் அவர்கள் இருக்கிறார்.
ம்
வெற்றிமாறன் அவர்களுடைய ஸ்டைல் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு. ஆஹ் அவர் வந்து வெற்றியா கொடுக்குறாரு அப்படிங்கிற பேச்சும் இன்னைக்கு துறையில இருக்கு. ஆனா அந்த பாதிப்பு மற்ற இயக்குநர்கள்ட்ட வர்றது கொஞ்சம் கம்மியா இருக்கு. ரெண்டாவது, எழுத்த படைப்பாக்குறதுல நிறைய பேருக்கு ஒரு பெரிய தயக்கமோ ஏதோ ஒரு சின்ன பின்னடைவோ இருக்கு. இப்போ Kurangu pedal சைக்கிள் அதுல இருந்து வந்திருக்குங்கிறதுனால நான் அதை கேட்குறேன். ஒரு எழுத்தை படைப்பாக்குறதுல இருக்கிற சாதக பாதகங்கள் என்ன?
இங்கே எழுத்தாளருக்கும் சினிமாக்காரர்களுக்குமான உறவில் வந்து இன்னும் ஒரு சுமூகம் இன்னுமே நிலவலை.
ம்.
நான் வந்து ஒரு ப ஒரு படைப்பை வந்து பண்ணியிருக்கிறேன்.
ம்.
எவ்வளோ எவ்வளோ இது பாதியில் நின்றுச்சுன்னு தெரியாதுல்ல, சொன்னால் தான் தெரியும். சினிமாங்கிறது வேற ஒரு மீடியம்.
ம்.
நீங்கள் எழுத்தில் இருக்கிறத அடாப்ட் பண்ணிக்க தான் முடியுமே ஒழிய அதை அப்படியே சினிமாவுக்கு கன்வெர்ட் பண்ணுறதுங்கிறதுக்கான அது மெயின் ஸ்ட்ரீம் சினிமாவில் சாத்தியம் இல்லை.
ம். ம்.
நம்ம வந்து இன்னும் மெயின் ஸ்ட்ரீம் சினிமாவுக்குள்ளே தான் இருக்கிறோம். ஒரு வந்து கம்ப்ளீட்டாக ஆர்டிஸ்டிக்காக ஒரு ஒரு கதையை இல்லை ஒரு நாவலை ஒரு சிறுகதையோ இல்லை ஒரு டாக்குமெண்ட்ரியோ கூட ஒரு ஒரு ஃபீச்சர் ஃபிலிமுக்கு கன்வெர்ட் பண்ணுற சூழலுக்கு வந்து நான் நம்ம இன்னும் மாறலை.
ம்ஹும்.
அப்போ இந்த அடாப்டேஷனில் நிறைய ரிஸ்க் இருக்குது. சி சைக்கிளில் அந்த ரிஸ்க் இல்லை ஆக்சுவலாக.
ம்.
ஏன்னா அது சிறுகதையாக இருக்கும் சூழலாக இருந்ததுனால அந்த ரிஸ்க் கம்மியாக இருக்குது. இதுவே அது ஒரு நாவலாக இருந்திருந்ததுன்னா அந்த ரிஸ்க் அதிகம். ஏன்னா ஒரு ஒரு நாவலாசிரியர் வந்து தன்னோட எல்லா கதாபாத்திரங்களும் அதே தன்மையோட அதே சூழலோடு வந்து இருக்கணுன்றதை எதிர்பார்ப்பாங்க.
ம்.
அது ஒரு சினிமாவுக்கு வந்து சாத்தியம் ரொம்ப குறைவு. அவர் வெற்றிமாறன் அவர்களே வந்து லாக்கப்பு எடுத்தாருன்னா அவர் லாக்கப்பு ஃபஸ்ட் ஹாஃபை வச்சுட்டு செகண்ட் ஹாஃப் இன்னொரு கதை பண்ணியிருக்காரு. அது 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 வந்து அவர் செஞ்சு தான் இருக்கார். அதுக்கு அந்த எழுத்தாளர் வந்து ஒத்துக்கிற பட்சத்தில் தான் அது வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்றதுக்கான வழி இருக்குது. அதனால் இந்த சுமூக உறவு இல்லாதது தான் முதல் சிக்கல். இன்றைக்கி இல்லை, எழுபது வருஷமாக அது இருக்க தான் செய்யுது.
ம்ஹும்.
அதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, தமிழ் படைப்புலகமே, அதாவது எழுத்துலகமே வந்து ஒரு ஒரு நல்ல அடர்த்தியான உலகமாக இருக்கிறது தான்.
ம்.
இப்போ நீங்கள் வந்து டக்குன்னு அதை எடுத்து அடாப்ட் பண்ணிக்கிறது அளவுக்கு சினிமா வந்து த தன்னளவில் தன் தனித்த ஒரு ஒரு மெயின் ஸ்ட்ரீம் கலையாக இல்லை, ரெண்டு அதுவே தனித்த ஒரு முக்கியமான கலையாக இருக்குது.
முன்ன வந்துருச்சுங்கிறீங்க. ஆ. ஆ.
எழுத்தும் அதை அந்த அளவுக்கு அடர்த்தியாக இருக்குது. இப்போ இது ரெண்டு ரெண்டும் வெவ்வேறு இதாக இருக்குது. அப்போ இதுக்கு ரெண்டுக்கும் பேலன்ஸ் பண்ணுற எதையாவது ஒன்றை தான் நம்ம எடுத்து செய்ய முடியுது.
ம்ஹும்.
இதுலேயே இப்போ நீங்கள் அந்த மீடியத்திலேயே பெஸ்ட்டாக இருக்கிறத எடுத்து இன்னொரு மீடியத்துக்குள்ளே கொண்டு வர்றப்போ கண்டிப்பாக அது வந்து தன்னோட சிறப்பை இழக்க தான் செய்யும்.
நிச்சயமா.
அப்போ வந்து அதை நினச்சி நம்ம சந்தோஷப்படணும். இது தனித்த மீடியமாக இருக்குது, இது தனித்த மீடியமாக இருக்குது அப்படிங்கிறப்ப வந்து இதை ரசித்து படித்து நுகர்பவர்கள் இதை நுகரட்டும், இதை ரசித்து படித்து பார்த்து நுகர்பவர்கள் இதை நுகரட்டும். ரெண்டுக்கும் எங்கேயாவது கனெக்ஷன் வர்ற இடத்துல வந்து அதை எடுத்து பண்ணிக்கலாம். அதை செய்யணுன்ற அவசியம் கட்டாயம் இல்லைன்னு நினைக்கிறேன் நான்.
மகிழ்ச்சி. செஞ்சா நல்லா இருக்கும், செய்யாட்டி நல்லா தானே இருக்குங்கிறீங்க.
ஆமாம், கிடைக்கிறது, ஆமாம், கிடைக்கிறப்ப செஞ்சிட வேண்டியதான், என் அமையிறப்ப செஞ்சுக்க வேண்டியதான்.
மகிழ்ச்சி. சிறுவர்களுக்கான படைப்புகள் இனி நிறைய வந்துடும், ஒரு படைப்பாளிகள் அதுல இருந்து கிளம்பி வந்துருவாங்கன்னு நீங்க சொன்னீங்க. இப்போ வந்து மாரி செல்வராஜ் அண்ணே வாழைன்னு ஒரு படைப்பு, அவருடைய இளம் பிராயத்தில் நடந்ததை எந்த ஸ்டார் காஸ்ட்டும் இல்லாம வெறும் குழந்தைகள் <laughs> திரை நூறு சதவீதம் உண்மை, நூறு சதவீதம்.
அவரே ஸ்டார் தானே. உண்மைதானே அது? ஆமாம். ஆ
படத்துக்குள்ள பெரிய ஸ்டார்ஸ் யாரையும் எடுத்துட்டு வராம குழந்தைகளை மட்டும் வச்சு ஒரு படைப்பு கொடுக்குறாங்க. இப்போ குரங்கு படம்லாம் இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி நிறைய படங்கள் வந்திருக்கு. பசங்கன்னு ஒரு படம் வந்திருக்கு, கோலி சோடான்னு ஒரு படம் வந்திருக்கு, நிறைய அப்பா
எறும்பு வந்திருக்கு, ஷார்ட் பூட் த்ரீ வந்திருக்கு.
நிறைய நிறைய நம்ம ஈட்டிக்கிட்டே போவோம். இப்போ இந்த படைப்புகள்லாம் நீங்க சொன்ன அந்த கமர்ஷியல் மீடியம் இருந்தாலும் சிறுவர்களுக்கான குழந்தைகளுக்கான படைப்புங்கிறது அதோடைய தேவைங்கிறது என்னவா இருக்கு?
சித்தூரில் வந்து இந்த படத்தை ஸ்க்ரீன் பண்ணோம், பாலக்காடு சித்தூரில்.
ஆ.
அது ஃபிலிம் ஃபெஸ்டிவலு. அங்கே ஒரு கல்ச்சர் என்ன வச்சுருக்காங்கன்னா, ஏழு நாள் ஃபெஸ்டிவல் நடக்குது ரெண்டு ஸ்க்ரீனில்.
ம்.
ஒரு நாளைக்கு நாலு படம் அஞ்சு படம் ஒரு ஸ்க்ரீனுக்கு. இப்போ பத்து படம் போடுறாங்க. பகலில் ஒரு ஷோ இல்லாட்டி ரெண்டு ஷோ வந்து ஸ்கூல் சில்ட்ரனுக்கு ஒதுக்கிடுறாங்க.
ம்.
கம்ப்ளீட்டாக ஸ்கூல் சில்ட்ரன் வந்து படம் பார்க்குறாங்க.
ம்.
அங்கே வந்து இந்த படத்தை ஸ்க்ரீன் பண்ணுறோம். அந்த மொமெண்ட் வரைக்கும் இது குழந்தைகளுக்கான படம் தான், ஆனால் இது குழந்தைகளை பற்றிய படமாகவே நின்றுமோன்னு ஒரு சின்ன டவுட் வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா இன்றைக்கி இருக்கிறவங்க இதை கனெக்ட் பண்ணிப்பாங்களா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது. இதுக்கு தான் பர்பஸ்க்காக அந்த படத்தை போட்டோம். நானூறு குழந்தைங்க வந்திருந்தாங்க.
ம்.
படம் பார்த்தாங்க, ரொம்ப ரசித்தாங்க. ரசித்ததுலன்னா நம்ம எதிர்பார்த்ததை விட வெவ்வேறு இடங்கள்ல வந்து பயங்கரமாக கைத்தட்டி கத்தி ஆரவாரம் பண்ணி டான்ஸ் ஆடி பாட்டுக்கு இப்படி எல்லாம் ரசித்தாங்க. ஒரு மகிழ்ச்சி. அப்புறம் படம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் கேட்டேன், உங்களில் எத்தனை பேர் முதல் தடவையாக திரையரங்கத்துக்கு வர்றீங்க அப்படின்னு.
ம்.
கிட்டத்தட்ட பாதி பேர் கை தூக்குனாங்க.
ஓ.
இப்போ நீங்கள் யோசிச்சுங்க, அவங்க வாழ்நாளில் பார்த்த முதல் படம் ஒரு அவங்களோட வாழ்க்கையை ரெஃப்ளெக்ட் பண்ணுற படம். அது இல்லை, எமோஷன் கிடையாது இது. நான் ரெண்டாவதாக சொல்கிறேன், இனி ஒரு முறை அவங்க திரையரங்கத்துக்கு போகிறப்ப இந்த இந்த தன்மை அற்று பெரியவங்களோட படத்தை பெரியவங்களோட லெவல்ல இருந்து ஒரு படம் காமிச்சா அவங்க அப்பாட்டையோ அம்மாட்டையோ டீச்சர்ட்டையோ ஏன் டீச்சர் இந்த படம் இப்படி இருக்குது அப்படின்னு கேட்பாங்க.
ம்ஹும்.
ஏன் அப்படி இல்லைன்னு கேட்பாங்க.
ம்ஹும்.
அவங்க ஏன் இப்படி இருக்குதுன்னு கேட்க மாட்டாங்க, இல்லைன்னு கேட்பாங்க.
ம்ஹும்.
அப்போ நீங்கள் என்ன பதில் சொல்வீங்க? அதே மாதிரி ஒரு படத்தை காட்ட வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுவீங்க.
கட்டாயத்துக்குள்ள.
அப்போ அவங்களோட உலகம் பேசப்படும்.
ம்ஹும்.
அதில் இருக்கக்கூடிய பே ஏன் நம்ம ஒரு சினிமா எடுக்கிறோம், ஏன் ஒரு படைப்பை உருவாக்குறோம் அப்படின்னா ஒரு நரேட்டிவை பில்ட் பண்ணுறோம். ஏற்கனவே நம்ம ச சாதாரணமாக பார்த்துட்டு இருக்கிற ஒரு விஷயங்களுக்கு இன்னொரு ஆங்கிளை நம்ம கொடுக்குறோம்.
ம்ஹும்.
மல்டிபிள் நரேட்டிவ்ஸ் பில்ட் பண்ணுறோம்.
ம்ஹும்.
ஒற்றை உண்மைன்னு ஒன்று கிடையாது, ஒற்றைத்தன்மைன்னு உலகத்தில் எதுவுமே கிடையாதுங்கிறத பல்வேறு படைப்புகள் மூலமாக நம்ம கிரியேட் பண்ணுறோம்.
ம்.
நீங்கள் குழந்தை பருவத்திலேயே அந்த ஒற்றை உண்மை ஒன்று கிடையாது, அதுக்கு மல்டிபிள் பர்ஸ்பெக்டிவ் இருக்குது.
ம். ம்ஹும்.
கதைகளை, ஏன்னா அவங்களுக்கு இயல்பாகவே அந்த தன்மை இருக்குது.
ம்.
நம்ம பார்க்குற மாதிரியே நம்ம குழந்தை பருவத்தில் இன்றைக்கி நம்ம வந்து ஃப்ளாட்டாக உலகத்தை பார்க்குற மாதிரி பார்த்துருக்கவே மாட்டோம்.
ம்ஹும்.
எல்லாத்தையுமே நம்ம வந்து இமேஜினேஷனோட கலந்து பார்த்துட்டு இருப்போம்.
ம்.
இது இப்படி இருக்கலாம், அப்படி இருக்கலாம், மீன் வானத்தில் பறக்கலாம், கொக்கு வந்து தண்ணிக்குள்ளே நீந்தலாம், இப்படியெல்லாம் நமக்கு இமேஜினேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
வயசாக ஆக அதெல்லாமே நம்ம காலி பண்ணிக்கிட்டே வரோம். அப்போ அந்த இமேஜினேஷனை வந்து தக்க வைக்கிறதுக்கு, அந்த க்ரியேட்டிவ் ப்ராசஸை வந்து மைண்டில் எப்போவுமே வச்சுக்கிறதுக்கு உங்களுக்கு மல்டிபிள் நரேட்டிவ் தேவைப்படுது. அந்த மல்டிபிள் நரேட்டிவ் அவங்க மொழியில் அவங்க லெவல்லேருந்து இருக்கிறப்ப அவங்க எந்த விஷயத்தையும் அவ்வளோ சீக்கிரமாக நீங்கள் அவங்கள ஏமாற்றி அவங்க தலையில் பூத்துட்ட முடியாது. எல்லாத்தையும் கேள்வி கேட்பாங்க.
ம்ஹும்.
அப்படி கேள்வி கேட்கணும்னா எதுவும் வந்து ஒற்றைத்தன்மையாக இல்லாத, நல்லவன் கெட்டவன், சரி தவறு, மேலே கீழே, உயர்ந்தவன் தாழ்ந்தவன், இது இது வந்து உயர்ந்தது இது தாழ்ந்ததுன்ற எந்த என்ன இல்லை எந்த ஒற்றைத்தன்மையும் வந்து கேள்விக்குட்படுத்தும் மனநிலை வந்து நீங்கள் அவங்களுக்கான சரியான படைப்புகளை கொடுக்குறப்ப உருவாகுது.
பித்தலாட்டங்களும் இல்லாத.
சமூகமே வேறு லெவலில் மாறிட்டு போயிடும். ரொம்ப வேகமாக அடுத்த கட்டத்துக்கு நகரும். அதனால் குழந்தைகளுக்கு வந்து படம் வந்து இந்த மாதிரியான படங்கள் வந்து ரொம்ப தேவைப்படுது. வர்றப்ப நீங்களே ஆச்சரியப்படுவீங்க ரொம்ப எதிர்காலத்தில், என்ன இந்த உலகம் இவ்வளோ வேகமாக மாறுது அப்படின்னு.
ம்ஹும்.
அந்த மாற்றம் இங்கேருந்து தான் ஆரம்பிக்கணும்.
ரொம்ப ஆழமா சொன்னீங்க. ஒரு டைரக்டர் ஸ்டாரா இருக்க வேண்டியது எவ்வளவு தேவையா இருக்கு?
ஸ்டார் யாருமே ஸ்டாராக இருக்க வேண்டிய தேவை எவ்வளோ தேவையாக இருக்குதுன்னு எனக்கு இன்னும் தெரியல. அதனால் வந்து எனக்கு அது ஒரு டைரக்டர் ஸ்டாராக இருக்கணுமா, இல்லை வந்து ஒரு ஹீரோ ஸ்டாராக இருக்கணுமா, இல்லை வந்து ஒரு ஒரு அரசியல்வாதி ஸ்டாராக இருக்கணுமா அப்படின்றது எனக்கு தேவையில்லை.
ம். ம்ஹும். ம்ஹும்.
நம்ம எல்லாருமே அவங்கவுங்க வாழ்க்கையில் அவங்கவுங்க கதாநாயகர்கள் தானே.
ம். ம்ஹும். ம்ஹும்.
அது நமக்கு புரிஞ்சிட்டா போதும்.
தனி மனித வாழ்க்கையில அது சரிடே.
பெரியோரே
ஒரு பொதுவெளியில இருக்கும்போது
பொது பெதுவழியிலேயே நமக்கு ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, பெரியோரை வியத்தலும் இளமே, சிறி சிறியோரை இகழ்தல் அதனினும் இளமே.
ம். எல்லாமே சிறியோரை இயத்தல் அதனினும் அதனினும்
அதுதான் முக்கியம். அப்படி இருக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன்.
ம்ஹும்.
அவ்வளோதான், அதுதான். அதனால் நம்ம அது என்னன்னு எனக்கு இன்னும் தெரியல, வேணுமா வேணாமான்றதுல எனக்கு தெரியல.
ம்ஹும். நல்லது. இந்த ஒரு கேள்வி எனக்குள்ள இருக்கு. ஒருவேளை அண்ணன்ட்ட கேட்டா கே கேட்டு கலந்துக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. இப்போ ஒரு மலையாள படம், இது ஒப்பிடல் கிடையாது, ஒரு சின்ன ஏக்கம், ஒரு சாதாரண சினிமா பார்வையாளனா காதல்னு ஒரு படம் பார்க்குறேன்.
ம்
மம்முட்டிங்கிற ஒரு பெரிய ஸ்டார் ஒரு ரொம்ப சின்ன கதையில ஏதோ ஒரு ஒரு கருவை எடுத்து இந்த சமூகத்துக்கு வைக்கிற ஒரு கதையில சின்ன படத்தில் நடிக்கிறார். அது ரொம்ப தேவையா, ஒரு சமூகத்துக்கான படமாகவும் அது இருக்கு. தமிழ் சினிமாவில் அது இல்லையோ அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்குள்ள இருக்கு. இங்க நம்ம நடிகர்கள் நம்ம பார்த்து வியக்கிற இவர் திரையர ஒரு படம் நடிச்சிருக்காருன்னா அது எல்லாரும் பா பார்த்துருவாங்க அப்படிங்கிற கேரண்டி இருக்கிற கருவுல நம்ம ஹீரோஸ் நடிச்சா நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஒரு ஏக்கம். இந்த இது என்னுடைய பார்வையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நம்ம பார்க்க ஆரம்பிச்ச காதல் படத்தை வந்து அங்கே எவ்வளோ பேர் அக்செப்ட் பண்ணி பார்க்கறதுக்கு தயாராக இருந்தாங்கங்கிறதுல இருந்து தான் அவர் அந்த மாதிரி படம் நடிக்கிறதுக்கு தயாராக இருந்தாருங்கிறதும் இருக்குது.
ம். ம், ம், ம். எனக்கு காதல் மாதிரியா, காதல் வந்து நான் சும்மா ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன்.
நம்ம இல்லை இல்லை நான் அதையும் நான் உதாரணம் சொ அது மட்டும் சொல்ல, அது மம்முட்டி வந்து எவ்வளோ பட வேரியேஷன் கொடுத்துருக்கிறாரு, மோகன்லால் எவ்வளோ வேரியேஷன் கொடுக்குறாங்க, அவங்க என்ன எக்ஸ்ட்ரீம் எந்த எக்ஸ்ட்ரீமுக்கெல்லாம் போயிட்டு வர்றாங்கன்றதெல்லாம் நம்ம பார்த்துட்டு எல்லாத்துக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன் நான்.
ம். ம், ம். ம்.
அதுக்கு தான் நான் முன்னாடியே சொன்னேன், அங்கே ஒரு கல்ச்சர் பில்ட் பண்ணியிருக்கிறாங்க, ஒரு ஃபிலிம் சொசைட்டி கல்ச்சர், ஒரு சமூகம் வந்து தொடர்ந்து அதுக்காக இயங்கி இருக்கு. ஒரு ஃபிலிம் சொசைட்டிலேருந்து ஒருத்தர் ஒருத்தரை உருவாக்கி, அடூர் கோபாலகிருஷ்ணன் மாதிரி ஒருத்தரை உருவாக்கி ஃபிலிம் சொசைட்டி ப்ரொடியூஸ் பண்ணி அவன் முதல் படத்தை வந்து தயாரிக்கிறாங்க. அதெல்லாம் நடந்து நாற்பது வருஷம் ஆச்சு. அதுதான் ரொம்ப முக்கியம். இன்றைக்கி நேற்று நடக்கிறது இல்லை. உங்களுக்கு உண்மையிலேயே அப்படி ஒரு சின்சியரான எண்ணம் நம்ம மக்களுக்கு இரு இருக்குது அப்படின்னா நம்ம வந்து மேலேருந்து மாற்றத்தை எதிர்பார்க்கக்கூடாது.
ஆ.
அவங்க அதை மா மாற்றி நடிச்சிட்டாங்க அப்படின்னா அது மீண்டும் வந்து அது அவங்களுக்கு பேர் வாங்கி கொடுக்குமே ஒழிய உண்மையிலேயே பார்வையாளர்கள்ட்ட ஒரு மாற்றத்தையும் உண்டு பண்ணாது.
ஓ!
இப்போ சூப்பர் டீலக்ஸில் வந்து திருநங்கையா விஜய் சேதுபதி நடிக்கிறார்.
விஜய் சேதுபதி நடிகர்.
பார்வையாளர்கள் எவ்வளோ பேர் அதை ரிசீவ் பண்ணிட்டாங்க. நான் சொல்கிறது பட படத்தை விரும்பலாம் விரும்பாம போகலாம், அது ரெண்டாவது விஷயம். பார்வையாளர்களை எவ்வளோ பேர் ரிசீவ் பண்ணிட்டாங்க. ஏன்னா நம்மக்கிட்ட பார்வையாளர்கள் அளவில் நம்ம உருவாக்க வேண்டிய மாற்றங்கள் வந்து இன்னும் நிறையா இருக்குது.
நிறைய.
படிப்பில் நம்ம அவங்க வந்து ஸ்கூல் கரிக்குலத்தில் சினிமா வச்சுருக்கிறாங்க, சப்ஜெக்டில் சினிமா வச்சுருக்காங்க. நம்ம ச நம்ம சினிமா வந்து தே இப்போ தான் ஒன்றரை வருஷமாக வந்து ஸ்கூல்ஸில் மா மாதத்தில் ஒரு தடவை வந்து படம் போட ஆரம்பிச்சுக்கோம். அதை காட்டுறதுக்கே தமிழில் படம் இல்லை குழந்தைகளுக்கு. பண் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமாக வந்து படம் காமிச்சிட்டு இருக்காங்க. நீங்கள் விசாரிச்சு பாருங்கள், எத்தனை தமிழ் படத்தை வந்து மாதம் ஒரு தடவை ஸ்கூல் அரசு பள்ளிகளில் படம் காமிக்கிறாங்க.
ம்.
ஸ்க்ரீன் பண்ணி குழந்தைகளை படம் பார்க்க வச்சு எழுத்தாளர்களையும் கலைஞர்களையும் கூப்பிட்டு வந்து பேச சொல்கிறாங்க, உரையாட வைக்கிறாங்க.
உரையாற்ற வைக்கிறேன். ம்.
நானே ரெண்டு மூணு ஸ்கூலுக்கு போயிருக்கேன்.
ம்ஹ்ம்.
ஆனால் எத்தனை தமிழ் படத்தை காட்டுறதுக்கு நம்மகிட்ட இருக்குதுன்னு கேளுங்க. இப்போ நம்ம வந்து இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கிறோம். ஒன்றாவதுலேருந்து ரெண்டாவது போகலாம், மூணாவது போகலாம், இல்லை டபுள் ப்ரொமோஷன் வந்து அஞ்சு அஞ்சாவது கூட போகலாம். நீங்கள் எடுத்ததுமே காலேஜ் போகணும்னு நினச்சா எப்படி?
ம்ஹ்ம்.
மெதுவாக தான் வரும்.
மகிழ்ச்சிண்ணே. ரொம்ப நன்றி. சினிமா அப்படிங்கிறது ஒரு தொழில் அப்படின்னா ஆமா. ஆனா அது வெறும் தொழில் அல்ல. தொழில் கூட சேர்ந்து ஒரு பெரிய அலாதியான கலையின் மீது உள்ள காதலால படைக்கப்படும்.
ம்
அ திரையரங்கு உரிமையாளர்கள்ட்ட பேசும்போது எனக்கு அப்சரான்னு ஒரு சினிமா விருதுநகர்ல இருக்கு. அப்போ அவர் சொன்ன அந்த ஒரு விஷயம் பெரிய பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கு. அவர் சொன்னார், தம்பி ஒரு மெயின் சிட்டியில இவ்வளோ பெரிய லேண்ட் இருக்குல்ல தம்பி, இங்க நான் பண்ற பிஸ்னஸை விட பக்கத்துல ஒரு பத்துக்கு பத்து டீ கடைக்காரன் நிறையா சம்பாதிக்கிறான் தம்பி, சம்பாதிக்கிறதுக்கானது இல்லை சினிமான்னு அவர் சொன்னார். அது ரொம்ப மகிழ்ச்சிகரமா இருந்தது.
ம்
ரொம்ப எனக்கு ரொம்ப பெரிய பாதிப்பு ஏற்படுது. அப்படி சினிமா இந்த சமூகத்தில் ஏதோ ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துறது இல்லை, சினிமா அந்த சமூகத்தில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துறதுங்கிற நம்பிக்கையோட Kurangu pedal ரொம்ப அழகான படைப்பு. அது பேச வருகிற விஷயங்களை கடந்து இன்னைக்கு இருக்கிற தங்கள் வாழ்க்கைய இந்த வசந்த காலத்தை தொலைக்கிற தொண்ணூறுகளில் பிறந்தவங்க, எண்பதுகளில் பிறந்தவங்க, அதுக்கு முன்னாடி பிறந்த எல்லாருமே போய் திரையரங்களை பார்த்து லகிக்கக்கூடிய ஒரு படமாக அமைஞ்சதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஒரு நல்ல படைப்பை ரொம்ப நேர்த்தியாக, ஏன்னா நான் படம் பார்க்கும்போது இப்போ ஏதோ ஒரு டாக்ஸிக் மென்டாலிட்டி எங்களுக்குலாம் வந்தது. இந்த படத்தில் ஏதாவது குறை இருக்காதானே பார்க்க வேண்டிய ஒரு மனநிலையிலேயே உட்கார்றோம்.
நம்ம எல்லா விமர்சகர்கள் தானே.
அந்த படத்துல இது என்ன, எங்கே குறை இருக்கு, எங்கேயாவது ஒரு இடத்துல போர் அடிக்குதா, எங்கேயாவது தப்பு பண்ணியிருக்காங்களானே பார்க்குறோம். அப்படி பார்க்கும்போது ஒரு கட்டத்தின் மேல தவறுகளை கடந்து அந்த படத்துக்குள்ள போய் அந்த படத்தின் மனிதர்களோட வாழ வச்ச ஒரு நல்ல படைப்பு கொடுத்தவங்களுக்கு என்னுடைய மனம் நிறைந்த நன்றி.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.